ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இரண்டில் ஒன்றை தொட்ட உன் வாழ்வில் இனி என்ன நடக்கப் போகின்றது என்று நான் சொல்லட்டுமா? உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. சிக்கல்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். எப்படி முன்னேற போகின்றோம் என்று கவலைப்படாதே. உன் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாறுதலை நான் ஏற்படுத்தப் போகிறேன். அதன் பிறகு உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீ எங்கே சென்றாலும் உனக்கு வழித்துணையாகவும் ஒளியாகவும் நான் இருக்கின்றேன் என்பதை மறவாதே. தைரியமாக இரு என் செல்லமே. யார் உன்னை விட்டு சென்றால் என்ன? உனக்காக உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். எல்லோரும் கைவிட்டு விட்டார்களே என்று நீ நினைக்கும் வேளையில் என் கரங்கள் உன்னை அரவணைத்து உனக்கு உதவிகளை செய்து கொடுக்கும். விதியே ஆனாலும் கூட என் பிள்ளையான உன்னை என்னை மீறி தொட முடியாது என்பதை புரிந்து கொள். நாளை என்ன நடக்குமோ, எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னை பாதுகாக்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டுதானே உன்னை தேடி வந்துள்ளேன். எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி இங்கு எதுவுமே இல்லை. உன் நிழலாக நான் இருக்கும் வரையிலும் நீ எதற்காகவும் கலங்காதே. என் பிள்ளையான நீ என் பாதம் தேடி ஓடி வந்து விட்டாய். ஆனால் வாடியிருக்கும் உன் முகம் கண்டு இந்த நொடியே நான் உனக்காக ஓடி வந்திருக்கிறேன். நீ கேட்ட வரத்தையெல்லாம் உனக்கு கொடுத்து அருள் புரிய போகிறேன். உன் வாழ்வில் எந்த கஷ்டம் வந்தாலும் என்னை ஒரு முறை நினைத்து பார்க்க மறவாதே. உன்னுடைய அப்பா நான் உனக்கு துணையாய் இருந்து அத்தனையையும் நிச்சயம் சரி செய்வேன். இனி உன் வாழ்க்கை முழுவதும் நன்றாக இருக்க போகின்றது. நிம்மதியாக இரு குழந்தையே. அனைத்தும் சரியான நேரத்தில் உனக்கு வந்து சேரும். இனி உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. உன்னை தேடி நானே உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். தயார்படுத்திக் கொள். உனக்கானதை நான் செய்து கொடுத்து உன்னை சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் வாழ வைப்பேன். உனக்காக யாரும் இல்லை என்று மட்டும் நினைத்து விடாதே என் செல்லமே. நீ ஆசையாக ஏங்கி கேட்ட ஒன்றைதான் உன்னுடைய அப்பா உனக்கு தரப்போகின்றேன். உன் பல நாள் ஆசையும் இன்று நிறைவேறப் போகின்றது. விதி என்று எதையும் நினைத்து நீ விட்டுவிட வேண்டாம். உன்னால் முடிந்தவரை தொடர்ந்து வேண்டிக் கொண்டிரு, முயற்சி செய்து கொண்டிரு. உன் வேண்டுதல்கள் கண்டிப்பாக விரைவில் நிறைவேறப் போகின்றது. உனக்கான வாழ்க்கை பாதையை காட்டியவளும் நான் தான். முன்னேறி கொண்டிருக்கும் உனது பாதையில், அதாவது உன் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த போவதும் நான் தான். நடக்கும் எல்லா விஷயங்களும் நன்மைக்கே என்று ஏற்றுக்கொள். உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்பாகவே நீ முன்னேற போகின்றாய். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்க போகின்றது.
போகும் இடமும் தெரியாமல் செல்லும் இடமும் தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கின்றோமே என்று நினைக்கிறாயா? உனக்கான நல்வழியை நான் காட்டுகிறேன். நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நான் உனக்கு செய்து கொடுக்கிறேன். கடன் தொல்லையும் மன கஷ்டமும் தீர்ந்து போய் உனக்கான பணவரவு அதிகரிக்கும். உன் மனதில் நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் எதிர்பார்த்த விஷயங்களும் நல்லபடியாக நடந்தேறும். நீ எதிர்பார்த்த குழந்தை வரத்தை உனக்கு கொடுத்து திருமண வரனை எதிர்பார்த்து காத்திருக்கும் என் பிள்ளைகளுக்கும் நல்ல வரனை அமையச் செய்து நான் திருமணத்தை நடத்தி முடிப்பேன். எல்லாமே எனது ஆசீர்வாதத்துடன் இனிதாகவே நடந்து முடியும். வாழ்விலும் கல்வியிலும் தொழிலிலும் எதிர்பார்த்து காத்திருக்கும் என் குழந்தைகளுக்கு எல்லா முன்னேற்றங்களையும் நான் இப்பொழுது கொடுத்தருளப் போகின்றேன். வாழ்க்கை எனும் அடர்ந்த காட்டில் இருளில் நிற்பது போல நின்று நீ கண்கலங்கி கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். என் முன் வந்து நிற்கும் பொழுது உன்னையே நீ மறந்து விடுகிறாய்தானே? உன் கண்கள் முழுவதும் என் உருவத்தை கண்டு ரசிப்பது எனக்கு தெரியும். கவலைப்படாதே குழந்தையே, உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்கிறேன். நீ வியந்து பார்க்கும் என் உருவமே உன் வாழ்வில் உனக்காக ஆசீர்வாதத்தை கொடுக்கும் சக்தியும் திறமையும் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள். எங்கே சென்றாலும் நான் உனக்கு துணையாக வந்து நிற்பேன். இத்தனை காலம் கஷ்டப்பட்டு பொறுமையோடு காத்திருந்து விட்டாய். இன்னும் ஒரு சில நாள் பொறுத்துக்கொள். நிச்சயம் உனக்கான நல்லது நடக்கும். நான் சொல்வதை முழு மனதோடு நம்பு என் தங்கமே. யாருக்கும் தெரியாமல் நீ வடிக்கும் கண்ணீரை எல்லாம் நான் பார்த்து விட்டேன். அதனால் உனக்கு யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ எதற்காக வருந்தினாயோ, எதற்காக நீ கண்ணீர் விட்டு கதறி அழுதாயோ, அதை அத்தனையையும் நான் சரி செய்து கொடுக்கிறேன். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ, எந்த இடத்தில் உன் மனம் காயப்படும்படியும் கஷ்டப்படும்படியும் உன்னை துன்பப்படுத்தி பேசினார்களோ, அதே இடத்தில் அவர்கள் கண் முன்னாடியே உன்னை உயர வைப்பேன். நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகின்றது என் செல்லமே. கவலைப்படாமல் இரு. என்னை பார்ப்பதற்காக நீ வர முடியவில்லை என்றாலும் வருத்தப்பட வேண்டாம். நேரம் வரும் பொழுது நானே உன்னை என்னை நோக்கி வரவழைப்பேன். உன் வாழ்வில் இருக்கும் எல்லா சோதனைகளும் வேதனைகளும் இன்றோடு முடிய போகின்றது. உன் முயற்சியை பார்த்து சிரிப்பவர்கள் சிரித்து கொண்டே இருக்கட்டும். ஒரு நாள் உன்னுடைய வெற்றி அவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் மாறப்போகின்றது. அப்பொழுது அவர்கள் உன் முன்னாடி தலைகுனிந்து நிற்பார்கள். நிம்மதியான வாழ்க்கைக்கு தானே ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் கஷ்டங்களை நினைத்து கண்கலங்கி கொண்டிருக்கிறாய். உன் கண்ணீரை துடைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே மகிழ்ச்சிதான். உனக்கான மகிழ்ச்சியை நான் அமைத்து கொடுத்த பிறகும் இனி நீ உன் பழைய வாழ்க்கையை பற்றி கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. இனி உன் பழைய வாழ்க்கையை நினைத்து நீ கவலைப்படக்கூடாது என் செல்லமே.
இன்று உன் வாழ்வில் நீயே மகிழ்ச்சியை அனுபவிக்காமல் ஏன் இப்படி வீணடிக்கிறாய்? நான் உன்னை பாதுகாக்கும் பொழுது யாராலும் உனக்கு துன்பத்தை விளைவிக்க முடியாது. நீ எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி அடைவதற்காகத்தான் இப்பொழுது உனக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறேன். வலியும் வேதனைகளும் ஏமாற்றங்களும் எதுவுமே வாழ்க்கையின் இறுதி கட்டம் இல்லை என்பதை புரிந்து கொள். வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ்வதற்கு முயற்சி செய்து கொண்டே இரு. மாற்றங்கள் வரும். இப்பொழுது உனக்கான நல்லது நடக்கும். உனது வெற்றிக்கான நல்ல மாற்றங்களை நானே இப்பொழுது உனக்கு உருவாக்கப் போகின்றேன். நீ சகித்துக் கொண்டு வாழ்வதெல்லாம் வாழ்க்கை கிடையாது என் செல்வமே. நீயே செதுக்கிக் கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளும் கஷ்டங்களும் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. எதையும் நினைத்து கவலைப்படாதே. இது இப்படி நடந்து விடுமோ, அது அப்படி போய்விடுமோ என்று ஒருபொழுதும் தவறாக நினைக்காதே. எதையும் உன் வாழ்வில் மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நிமிடமே அதிகம்தான். நீ நினைத்தது அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றது. நடக்காமல் போய்விடுமோ என்று கலங்கிய காரியம் கூட இப்பொழுது கைகூடி வரப்போகின்றது. இனிமேல் நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் நான் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் உனக்கு வருவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். இனிமேல் நடக்கவிருப்பது எல்லாம் வெற்றியில்தான் முடிய போகின்றது. உன் நல்ல மனதிற்கு ஏற்றாற் போலவே உன்னிடம் எல்லா செல்வ வளங்களும் நல்ல ஆரோக்கியமும் பெருகப் போகின்றது. உனக்காக அடைக்கப்பட்ட அத்தனை கதவுகளையும் நானே திறந்து வைக்கப் போகின்றேன். உனக்கு தேவையான சமயங்களில் நீ அழைக்காமலேயே உன்னுடைய ஆஞ்சநேயர் உன் அருகில் வந்து நிற்பேன் என் செல்லமே. எத்தனை சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் உன் வாழ்வில் இருந்தாலும் அத்தனையில் இருந்தும் நான் விடுவித்து உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு சொந்தமானது எதுவுமே உன்னை விட்டு போகாது. கவலைப்படாமல் இரு. கெட்டதை நடக்கவும் நான் விடமாட்டேன். உன் சிக்கலான காலங்கள் எல்லாம் முடிந்து நீ எதிர்பார்க்காத சந்தோஷமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அதற்கு தயாராக இரு. இதுதான் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.